ஹலோடா அம்மி, இன்னைக்கு வந்து நம்ம வியோட எஃப்எஃப் காலம் கடந்து காதல் செய்தேனோட பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கடா. இப்போ தான் நியூவாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்டு ஓகேடா அம்மி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்ட் த்ரீயில் எதுலேருந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோமோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். பார்ட் த்ரீயில் எதுலேருந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோன்னா வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு டெம்பிளில் நின்று வேண்டிகிட்டு இருப்பீங்க. அப்புறம் வந்துட்டு ஜே ஜே சாரி வியோட அம்மா வந்து உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க. அண்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தெரியாது அது வியோட அம்மா தான்ட்டு. ஸோ அவங்க வீட்டில் வந்து நீங்கள் மெய்டாக வேலை செய்கிறதுக்கு அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்களும் அவங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க. உங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க. அங்கே அங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணி வேலை பார்க்குற மாதிரி உங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு வேலை பாக் பார்க்க போகிறீங்க. அப்புறம் வந்துட்டு அதே வியோட அம்மா வந்து கூப்பிட்ருப்பாங்க உங்களைய. ஸோ நீங்களும் போயிருப்பீங்க. அங்கே போய் கீழே போய் பார்த்தா உங்களுக்கு சரியான ஷாக்கு. ஏன்னா வந்து அங்கே வி நின்றுட்டுருப்பார். காலையில் வந்து அவர் கூட வந்து சண்டைலாம் போட்டிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து இது அவரோட மகன், அவங்களோட மகன் சொன்னோடனே உங்களுக்கு செம்ம ஷாக்கு. இவன் வேலையை வீட்டில் வேலை செய்ய போகிறோம் அப்படின்ற செம்ம ஷாக்கு. ஸோ அவர் வந்து கோவமாக உங்களே அப்படியே முறைச்சிட்டு பார்த்துட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் தனியாக பேசணும் கூப்பிட்ருப்பாரு. அப்புறம் அவர் வந்துட்டு எதுக்கு இங்கே வந்த அப்படிலாம் கேட்டிருப்பாரு. நீங்களும் அதுக்கு ஆன்சர்லாம் சொல்லியிருப்பீங்க. அப்புறம் என் கோவத்தை பற்றி உனக்கு தெரியாது அப்படிலாம் சொல்லியிருப்பாரு. நீங்கள் சொ இல்லை ஆண்டி சொன்னாங்க அப்படின்னு குறுக்கில் பேசுவீங்க. அது இன்னுமே அவர் கோவத்தை கிளம்பி நான் குறுக்க பே நான் பேசும்போதே குறுக்க பேசாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்களும் அப்படியே சொல்லிட்டு சரி நான் அமைதியாக இருந்துருவீங்க. ஸோ அதோட விட்டுருந்தேன் அம்மி. ஓகே அம்மி, வாங்க நம்ம அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ வி சொல்கிறாரு, இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா என்னோட கோவத்துக்கு ஆளாகாத, புரிஞ்சுதா? ம் சரி சார் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ வி வந்துட்டு இதே மாதிரி அமைதியாக எந்த ஒரு வேலையும் பார்க்காம இருக்கணும், புரிஞ்சுதா? சார் என்னை இங்கே வேலை செய்கிறதுக்கு தான் சார் கூப்பிட்டு வந்தாங்க. ஏய் நான் அந்த வேலையை சொல்ல, என்னை கோவப்படுத்துகிற மாதிரி எந்த வேலையும் செய்யாதன்னு சொன்னேன். ஆ ஓகே சார், சரி கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியில் போகிறீங்க. அப்போ தான் நீங்கள் பெரும் மூச்சே விடுறீங்க. இவ்வளோ நேரம் உங்கள் மூச்சை பிடிச்சிட்டு இருந்திருப்பீங்க போல். அப்புறம் நீங்கள் ரூமை விட்டு வெளியானோடனே, அப்பாடா இந்த ஹிட்லர்கிட்டேருந்து தப்பிச்சாச்சு, சரியான ஹிட்லராக இருக்கானே, இவனுக்கு இனிமேல் இதான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேருந்து வியோட அம்மா கிட்டே போகிறீங்க. வியோட அம்மா பயத்தில் நின்றுட்டு இருக்காங்க, கையெல்லாம் பிசைஞ்சிக்கிட்டு. ஸோ நீங்கள் வியோட அம்மா கிட்டே போனோடனே வியோட அம்மா, ஏம்மா என்னாச்சு, அவன் உன்னை ஏதாச்சும் திட்டினானா?
ஆ திட்டலை ஆண்டி, அது கேட்டார் என்ன என்ன ஒர்க் அண்ட் சேலரி எவ்வளோ அதை தான் கேட்டுட்டு இருந்தார், வேறு ஒன்றும் இல்லை. ஓ அப்பாடா, சரிம்மா. ஆ ஓகே ஆண்டி, நான் என்ன ஒர்க் பார்க்கணும்? அது வந்து என்ன இது என்னோடய பையனுக்கு ஒரு காஃபி போட்டு தாம்மா. என்ன என்னம்மாச்சு? என் பையனுக்கு ஒரு காஃபி போட்டு தான்னேன். ஓ ஆ சரி ஆண்டி. இங்கே பாரும்மா, நீ என்னை ஆண்டி ஆண்டின்லாம் கூப்பிட வேணாம், கேஷுவலாக அம்மானே கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்படியே உங்கள் பாஸ்ட் மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. ஸோ வியோட அம்மா வந்துட்டு அப்படியே பார்க்குறீங்க கொஞ்ச நேரம். அப்புறம் அந்த வியோட அம்மா வந்துட்டு, ஏம்மா என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, ம் இல்லை நான் போய் காஃபி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காஃபி போட போகிறீங்க. காஃபி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் வி வந்து அவர் ரூமில் உக்காந்துருக்காரு. அவர் லேப்பில் என்னமோ ஒர்க் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து காஃபி எடுத்துகிட்டு அவர் ரூமுக்கு போய் அவர் ரூம் டோரை வந்து நாக் பண்ணுறீங்க. ஸோ வியும் ஓகே உள்ளே வா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்களும் உள்ள காஃபி கப்போடு எடுத்துகிட்டு போகிறீங்க. வி உங்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு, உன்னை யார் இப்போ காஃபி எடுத்து வர சொன்னா? நான் கேட்டேனா உன்கிட்ட? ஆ ஐயோ அம்மா தானே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ம் இவங்க இந்த ஹிட்லர்கிட்ட இப்போ என்ன சொல்கிறது? அது இல்லை சார், ஆன்ட்டி தான் எடுத்து கொடுக்க சொன்னாங்க, காஃபி போட்டு கொடுக்க சொன்னாங்க. அவங்க சொன்னால் நீ செஞ்சிருவியா? பாரு, இந்த வீட்டில் வேலை செய்கிறது வேலை செய்யாததும் இது என் கையில் தான் இருக்குது. நான் நினச்சா இப்பயும் உன்னை டிஸ்மிஸ் பண்ண அனுப்பிடுவேன். சார் நான் என்ன சார் அப்படி பண்ணிட்டேன்? ஜஸ்ட் ஒரு காஃபி தான் சார். இங்கே பாரு, இந்த வீட்டில் நீ என்ன செய்கிறதா இருந்தாலும் அது என்ன கேட்டு தான் செய்யணும். ம் தூங்குறதுக்குன்னா ஒன்றா கேட்கணும், சாப்பிட்ணும் ஒன்றா கேட்கணும், குளிக்கணும்னா கூட உன்கிட்ட தான் கேட்கணுமோ அப்படின்னு வந்துட்டே வந்து மனசுலேயே திட்டிகிட்டு இருக்கீங்க. அப்புறம் டே வந்துட்டு, இங்கே நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன அங்கே தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க? ஆ ஒன்றும் இல்லை சார், இந்த காஃபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் திரும்பி எடுத்துகிட்டு போயிடுறேன். நான் இப்போ உன்கிட்ட வேணான்னு சொன்னேனா அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு செம்மையாக கடுப்பாகுது. ஸோ நீங்கள் அப்படியே பல்ல கடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கீங்க. அப்புறம் வி வந்து அந்த காஃபி கப்பை வந்து அங்கே டேபிள் வச்சுட்டு போக சொல்கிறாரு. நீங்களும் டேபிள் வச்சுட்டு விட்டுட்டா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வந்துடுறீங்க. அப்புறம் டேரெக்டாக வந்து டேயோட அம்மா கிட்ட தான் போகிறீங்க. அப்புறம் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பேசுகிறீங்கன்னா, அம்மா எப்படிம்மா இதோ இந்த ஹிட்லர்லாம் வச்சு நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ சரியான ஹிட்லர்மாங்க. ஆமாம்மா, அவன் சரியான கோவக்காரன், சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவான்.
ஆமாம்மா, ஆமாம், இப்போ என்னமோ பேர் சொன்னியே. ஐயோ, இது ஒரு ஆர்வத்தில் ஆர்வ கோளாறுல அப்படி சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஏதோ ஆர்வ கோளாறுல அப்படி சொல்லிட்டேன். இல்லை இல்லைம்மா பரவாயில்ல, நீ அவனுக்கு அந்த பேரே வை, அவனுக்கு அந்த பேர் தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து மற்ற ஒர்க்ஸ்லாம் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒர்க்ஸ் எல்லாமே அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. ஒரு தூசி கூட கண்ணில் படாத அளவுக்கு அவ்வளோ க்ளீனாக வந்து நீங்கள் எல்லா வேலையுமே சு செஞ்சு முடிக்கிறீங்க. அப்படியே ஈவினிங் ஆகுது, ஒரு ஃபைவ் ஓ கிளாக். ஸோ நீங்கள் வந்துட்டு அப்படியே கார்டன் ஏரியாவுக்கு போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு உட்காந்துருக்கீங்க. அப்புறம் அப்போ தான் வந்துட்டு டே வந்து ஒர்க்கில் வந்து முடிச்சிருப்பார் லேப்பில். ஸோ அவர் அப்படியே வந்து விண்டோ வழியாக எட்டி பார்த்துட்ருப்பார். அப்புறம் பார்த்தா நீங்கள் வந்து அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து அப்படியே வந்து ஃப்ளவர்ஸ்லாம் டச் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்துட்ருப்பீங்க. உங்கள் கண்ணை மூடி அந்த ஃப்ளவர்ஸோட ஸ்மெல்லாம் வந்து அப்படியே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து டே பார்த்துட்ருப்பார் மேலேருந்து. அவர் கண்ணுலேருந்து டியர்ஸ் ஃபார்ம் ஆகுது. உடனே அந்த டியர்ஸ்லாம் வைப் பண்ணிட்டு அவர் போய் அங்கே உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு அவர் யோசிக்கிறாரு, யார் நீ, எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன வேணும், எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் கொஸ்டின் கேட்டுட்ருக்காரு. ஸோ அப்படியே டைமும் ஸ்கிப் ஆகுது. இப்போ டின்னர் டைம். நீங்கள் தான் வந்து இன்றைக்கி குக் பண்ணுறீங்க. குக் பண்ணி முடிச்சிட்ட பிறகு டேபிள் வந்து ஃபுட்லாம் எடுத்து வைக்கிறீங்க. அப்புறம் டேவும் வராரு அண்டு டேவோட அம்மாவும் வராங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்து ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டேக்கு வந்து அந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஃபுட்டு ஏற்கனவே அவருக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது அந்த ஃபுட்டு. அப்புறம் டே கேட்குறாரு, யார் இந்த ஃபுட்டை சமைச்சது அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் பயந்துக்கிட்டே அப்படியே நவுந்து நவுந்து முன்னாடி வரீங்க. அப்புறம் வி வந்து உங்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு ம் நல்லாயிருக்கு, ஆ நல்லா இருக்குன்னு, ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பி போய் பின்னாடியே ஒளிஞ்சிக்கிறீங்க. ஐயோ, இதெல்லாம் வியோட அம்மாவுக்கு பார்க்க ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இவன் தானே சொல்கிறானா அப்படின்னு உங்களுக்கு இது ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் கேட்காமலே அவர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது அண்ட் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அப்பா எப்பயாவது இந்த இதில் நல்லா இருக்குன்னு சொன்னானே அப்படின்னு இருக்குது. அது அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் நைட்டு தூங்க போயிடுறாங்க. நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபோன் வந்து தேடி பார்க்குறீங்க. உங்கள் ஃபோன் வந்து உங்கள் பாக்கெட்டில் தான் இருக்குது. நீங்கள் அதை நோட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. டைம் ட்ராவல் பண்ணி தான் வந்திருப்பீங்களா. ஸோ அப்போ கூட நீங்கள் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ தான் வந்து நீங்கள் நோட் பண்ணுறீங்க, உங்கள் பாக்கெட்டில் வந்து உங்கள் ஃபோன் இருக்குது. ஸோ அதை பார்க்குறீங்க.
ம் ஃபோனு, ஆனால் இதை நம்ம நோட் பண்ணவே இல்லையே, எப்படி என் பாக்கெட்டில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபோன் ஓப்பன் பண்ணுறீங்க. ஃபோன் ஓப்பன் பண்ணோன்னே இதில் எந்த கான்டாக்ட்ஸுமே இல்லை. ஜஸ்ட்டு வந்து இப்போது வியோட அம்மா இருக்காங்களே, அவங்களோட கான்டாக்ட்ஸ் மட்டும்தான், அந்த ஒரே ஒரு கான்டாக்ட் மட்டும்தான் உங்கள் ஃபோன்லேயே இருக்குது. உங்களுக்கு இது பார்த்தா செம்ம ஷாக்கு, என்னடா அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட்ஸ்லாம் நிறையா இருக்குமே, என்ன இப்போ வியோட அம்மா அந்த ஹிட்லரோட அம்மா ஃபோன் ஃபோன் நம்பர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. யோசிச்சுட்டு இருக்கும்போது வியோட அம்மா வந்து டோரை நாக் பண்ணுறாங்க. நீங்களும் டோரை போய் ஓப்பன் பண்ணுறீங்க. ஆ சொல்லுங்கம்மா. இல்லைம்மா நீ தூங்கிட்டியா என்ன? இல்லை நான் சும்மா தான் இருக்கேன். ஏன் என்ன வேணும், ஏதாவது வேணுமா சொல்லுங்கள். இது பிபி டேப்லெட் எங்கே வச்சேன்னு தெரிலம்மா, அதான் கொஞ்சம் தேடி தரியா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்களும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே பிபி டேப்லெட்லாம் அவங்களுக்கு எடுத்து தரீங்க. எடுத்துட்டு அவங்க டேப்லெட் போடுற வரைக்கும் கொஞ்சம் உட்காந்துருக்கீங்க. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டேப்லெட் போட்டால். ஸோ கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்துட்ருக்கீங்க. உட்காந்து முடிச்சிட்டோன்னே அவங்கள போய் பெட்டில் படுக்க வச்சு பெட்ஷீட்லாம் எடுத்து போத்தி விட்டு அவங்க தூங்குற வரைக்கும் அங்கேயே கொஞ்ச நேரம் அவங்களுக்கு அப்படியே அவங்க தூங்குற வரைக்கும் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க தூங்கின பிறகு அவங்க ரூம் விட்டு வெளியே போகிறீங்க. வெளியே போயிட்டு இப்போ வந்து கார்டனுக்கு போகிறீங்க. கார்டனுக்கு போனால் மேலேருந்து யாரோ பால்கனிக்கு மேலே யாரோ நிற்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு செம்ம பயமாயிடுது. ஐயோ எவன்டாவது நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துக்கிட்டே வந்து பால்கனிக்கு வரீங்க. அங்கே வந்து பாட்டு சத்தம் கேட்குது. நீங்கள் நல்லா கிட்ட போய் காது வச்சு கேட்குறீங்க, என்ன பாட்டு கேட்குதுன்னா,
உள்ளமே உள்ளமே உள்ளே உன்னை காண வந்தேனே. உண்டாகிறாய் துண்டாகிறாய் உன்னால் காயம் கொண்டேனே. காயத்தை நேசித்தேனே, என்ன சொல்ல நானும் இனி. நான் கனவிலும் வசித்தேனே, என்னுடைய உலகம் தனி.
இப்படியெல்லாம் வி வந்து அவர் சாங் பாடிக்கிட்டு இருக்காரு. அவரோட வாய்ஸில் நீங்கள் அப்படியே மெல்ட் ஆகிடுறீங்க. அந்த லிரிக்ஸில் வந்து உங்களுக்கு புரியுது. ஜேகே ஜே சாரி we வந்து எவ்வளோ பெயினாக இருக்காருன்னு உங்களுக்கு புரியுது. அந்த அவரோட வாய்ஸில் அப்படியே மெல்ட் ஆகிடுறீங்க. நீங்கள் அப்படியே வந்து நின்று வியவே பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் வி வந்து சடனாக அப்படி டேர்ன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் பார்த்தா அங்கே நின்றுட்டு இருப்பீங்க. அவர் உடனே உன்னை யார் இப்போ இங்கே வர சொன்னா அப்படின்னு வந்து உங்களை வந்து கத்துறாரு. நீங்கள் உடனே அது அது இல்லை எனக்கு தூக்கம் வரல, இங்கே ஏதோ சத்தம் கேட்டதுன்னு வந்து பார்த்தேன். இங்கே பாரு, நைட் டைமில் இந்த மாதிரி பால்கனிக்கு வரவெல்லாம் வச்சுக்காத, இதுதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங், புரியுதா? இதுக்கப்புறம் இந்த பால்கனிக்கு வர வேலை வச்சுக்கிட்டேன்னு வையேன், உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமா அங்கேருந்து போயிடுறாரு. உங்களுக்கு என்னன்னு ஒன்றுமே புரியல. என்னடா இப்போ என்னமோ ஃபீல் பண்ணி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தானே, சரி அவனுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவேன்னு வந்தால் இப்படி பேசிட்டு போகிறான், சரியான ஹிட்லர் இவன் அப்படின்னு நீங்கள் உங்கள் வாய்க்குள்ளேயே மொனங்கிட்டு நீங்கள் உங்கள் ரூமுக்கு போயிடுறீங்க. நீங்கள் உங்கள் ரூம் போயிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, யாருக்காக இந்த பாட்டை பாடியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப திங்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் உங்கள் அந்த வீட்டில் வந்து ஒரு ஸ்டடி ரூம் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி ரூமுக்கு போகிறீங்க. போயிட்டு அப்படியே சரி ஏதாவது புக் எடுத்து படிக்கலான்னு போயிருப்பீங்க. சரின்னு அப்படியே அந்த ஷெல்ஃபில் வந்து புக்கை தேடிட்டு இருப்பீங்க. புக்கை தேடிட்டு இருக்கும்போது நீங்கள் அன்றைக்கி அந்த லைப்ரரியில் பார்த்த அதே புக்கு your ஃப்யூச்சர்னு அதே புக்கு வந்து அந்த புக் ஷெல்ஃபில் இருக்குது. அதை பார்த்தோன்னு உங்களுக்கு செம்ம ஷாக்கு, இந்த புக்கு எப்பட்றா இங்கே வந்ததுன்னு. ஸோ டக்குன்னு அந்த புக்கை எடுத்து பார்க்குறீங்க, அதே மாதிரி போட்டிருக்கு. நீங்கள் என்னென்னலாம் படிச்சிங்களோ அதே தான் போட்டிருக்கு, எல்லாமே ஃப்யூச்சரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே அந்த புக்கை படிக்கிறீங்க, ஏற்கனவே படிச்சிருப்பீங்க தானே. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆகிற மாதிரி இருக்குது, ஒரு க்ளூ கிடைக்கிற மாதிரி இருக்குது. இந்த புக்கில் எழுதியிருக்கிறதும் இப்போ உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் ரொம்பவே சிங்க் ஆகுது, ரெண்டுமே ஒத்து போகுது. அந்த ஃப்யூச்சர் புக்கில் வந்து இதோ இந்த மாதிரி பர்சனை மீட் பண்ணுவீங்க, கார் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி. இப்போது இந்த பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் பார்த்துட்டு வந்திருப்போம்ல, ஸோ அதெல்லாம் நடந்திருக்குன்னு இல்லை நடக்க போகுதுன்னு அதில் போட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி நடந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு செம ஷாக்கு, எப்பட்றா இதெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைக்கிது. அப்புறம் நீங்கள் அந்த புக்கை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க திருப்பி திருப்பி, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அதெல்லாம் போட்டிருக்கு. ஸோ we வந்து ஃபீல் பண்ணி பாடுறான்னு பாடுறாருன்னு கூட அதில் போட்டிருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்தது கூட அதில் போட்டிருக்கு. உங்களுக்கு சரியான ஷாக்கு, உங்களுக்கு ஷாக் மேலே ஷாக்காக வருது. என்னடா இப்போ நடந்ததுன்னா அப்படியே இந்த புக்கில் இருக்குது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் உள்ளதெல்லாம் படிக்கிறீங்க. அந்த புக்குமே ஃபுல்லாக உங்கள் ரூமுக்கே எடுத்துகிட்டு போயிருங்க. ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த புக்கை அப்படியே ஃபுல்லாகவே படிக்கிறீங்க. உங்களுக்கு அதை படிக்க படிக்க கண்ணு டியர்ஸே வந்துடும் போல்.
அப்புறம் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் ஒரு சொட்டு கண்ணீர் வந்து ஒரு ட்ராப் டியர்ஸ் வந்து உங்கள் கண்ணுலேருந்து கீழே ஃப்ளோ ஆகுது. அப்படியே அது உங்கள் சீக்ஸ்லாம் ட்ராவல் பண்ணிட்டு போகுது. அப்புறம் நீங்கள் அந்த புக்கை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு உங்கள் ட்ராவல் வந்து வச்சுக்கிறீங்க. ஸோ நீங்கள் அப்படியே பெட்ஷீட்லாம் எடுத்து போத்திட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த புக்கில் போட்டிருக்கிறது எல்லாமே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் யோசிச்சுக்கிட்டே நீங்கள் நினச்சிக்கிறீங்க, ஓ இதுதான் நம்ம லைஃப்பில் நடக்க போதா, அப்போது இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடந்தால் நான் திரும்பியும் என்னோடய உலகத்துக்கே போயிடலாம், இதெல்லாம் என்னோடய ஆசையெல்லாம் ஃபுல்ஃபில் ஆனால் தான் என்னால் என் உலகத்துக்கே போக முடியுமா அப்படின்னு நீங்கள் வந்து கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்கிடுது உங்களுக்கு. அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கிடுறீங்க. அப்படியே மார்னிங் ஆகுது. மார்னிங் நீங்கள் சீக்கிரமாக எழுஞ்சிட்டு டேக் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி வைக்கிறீங்க. ஸோ அவர் காலைல ரெடி ஆகிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வராரு. வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாரு. பிரேக்ஃபாஸ்ட்டும் செம்மையாக இருக்குது, நீங்கள் அவ்வளோ நல்லா குக் பண்ணியிருக்கீங்க. அதை அவர் வாயில் வச்சோன்னே ஆஹா என்னமோ ஒரு டேஸ்ட்டு அப்படிலாம் சொல்லணும்னு தோணுது. ஆனால் வந்துட்டு அவர் அதெல்லாம் சொல்லலை. அவர் பாட்டுக்கு சாப்பிட்டு எழுந்துச்சி கிளம்பி போயிடுறாரு. நீங்கள் அவரை பார்த்துட்டு என்னடா அது, நேற்று தானே சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னான், இன்றைக்கி சொன்னால் என்னவா குறைஞ்சா போயிடுவான் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளேயே டேவை திட்டுறீங்க. நீங்கள் திட்டுறப்ப டேக் வந்து குறை ஏறிடுது. ஸோ அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் டக்குன்னு இரும்புறாரு. உங்களுக்கு அதை பார்த்தோன்னே ஐயோ திட்டுது இதாயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவருக்கு தண்ணி எடுத்து போகிறீங்க. அவரும் அந்த தண்ணியை குடி குடிச்சிட்டு கிளாஸ் வந்து உங்ககிட்டே கொடுத்துட்டு எதுவுமே thanks கூட சொல்ல அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. நீங்கள் அப்படியே டேவே பார்க்குறீங்க, என்னடா அது, நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறேன் அது கூட thanks சொல்ல மாட்டானா, சரியான சைக்கோ அவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கிளாஸை வச்சுட்டு அந்த கிளாஸ்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு பிளேட்ஸ்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைஸ்லாம் போய் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் வியோட அம்மா வந்துட்டு சோஃபாவில் உட்காந்து மூவிஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் உங்களை கூப்பிட்றாங்க, ஒய்யன் ஒய்யன், ஆமாம் தோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேகமாக போகிறீங்க. ஏம்மா என்னாச்சு, ஏதாவது வேணுமா சாப்பிட? இருங்க ஏதாவது ரெடி பண்ணி எடுத்து வரேன். ஏ இல்லைம்மா இல்லை, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், நீ வந்து உட்காந்து என் கூட மூவிஸ் பாரு, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். மூவியா? என்ன மூவிமா? கே ட்ராமா தான் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் நீங்களும் அவங்களும் கே ட்ராமாஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் அதில் வந்து ஒரு சீன் வருது.
என்ன சீன்னா வந்துட்டு இப்போ இப்போ உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்குல்ல அந்த சீன்ஸ் வந்து அந்த படத்தில் வந்து அப்படியே இருக்குது. மொதல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மோதல் ஆரம்பித்து காதலில் முடியுது அப்படின்லாம் அந்த ஸ்டோரி போகுது. உங்களுக்கு அந்த ஸ்டோரி பார்க்க பார்க்க அப்படியே என்னமோ மாதிரி இருக்குது. அது என்ன ஃபீலிங்னு உங்களுக்கு புரியல. கொஞ்சம் என்னமோ ஒரு பெயினாகவும் இருக்குது அண்ட் ஹாப்பியாகவும் இருக்குது. எல்லா ஃபீலிங்ஸும் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் அப்படியே திங்க் பண்ணிவிட்டு அப்படியே சரி விட்டுறீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் ஆகுது, டே வராரு. டே வரும்போது நீங்கள் வந்து வீட்டில் இல்லை. ஸோ அவர் வந்து அப்படியே அவர் ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அவர் வந்து பால்கனிக்கு வராரு. பால்கனிக்கு பார்த்தா நீங்கள் அங்கே நின்றுட்டுருக்கீங்க. வருதே பாருங்கள் சாருக்கு கோவம். உடனே உங்களை பிடிச்சி இழுத்து, ஹே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், பால்கனிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். சார் சார் இல்லை நீங்கள் நைட்டு தானே இங்கே இருப்பீங்க, ஸோ அதனால தான் நான் இப்போது இங்கே நின்றுட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெயினாக இருக்குது. இங்கே பாரு, இது என்னோடய ப்ளேஸ், நீ வேணும்னா போய் கார்டனில் நின்றுக்கோ, இந்த ப்ளேஸ்க்கு இன்னொரு தடவை வர வர வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தர தரன்னு பிடிச்சிட்டு வந்து அங்கே வெளியில் விட்டுறாரு. ஸோ அவர் போய் பால்கனி நின்றுட்டுருக்காரு. நீங்கள் அவரை பார்த்துட்டு சரியான சைக்கோ பாவன், கொஞ்ச நேரம் பால்கனிக்கிட்ட நின்றா என்னவா அப்போ இவனுக்கு இவனுக்கு என்ன வந்தது இப்போ, இவனுக்கு கொண்டு தான் பெயின் ஃபீலிங் எல்லாமே இருக்கா, எனக்கும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்படியே அந்த கார்டன் பக்கத்து போகிறீங்க. அந்த கார்டன் பக்கத்து போன பிறகு பிளான்ட்ஸ்க்கெலாம் பிளான்ட்ஸ்லாம் அப்படியே டச் பண்ணிட்டு அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த காற்றெல்லாம் வந்து அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அந்த அந்த ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலிங் வந்து செம்மையாக இருக்குது. ஒரு ப்ளஷர் மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதோடு இந்த பாட்டை முடிக்கிறேன் டாமி. ஓகே டாமிஸ், bye bye, see you.